ஏங்க நீங்க ஃபர்ஸ்ட் டைம் என்னை பார்க்க வரையில எப்படி இருந்துச்சு?
நான் வந்து நிறைய நிறைய எதிர்பார்ப்புகளோட இருந்தேன்.
ஃபர்ஸ்ட் டைம் யார் யாரெல்லாம் வந்தீங்க ஞாபகம் இருக்கா?
ஃபர்ஸ்ட் டைமு அப்பா, அம்மாவோட வந்தேன்.
கரெக்ட்.
அப்பா, அம்மா, நானு 3 பேர்.
என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தீங்க அப்ப பாத்தீங்களா?
ஆமா, தெரியல. வந்து நின்னேன். நின்னுட்டு போயிட்டேன்.
அப்புறம் எல்லாரும் வந்து நின்றுட்டு தான் போவாங்க.
ஆமா. ஒரு வேப்ப மரத்துக்கு கீழ கொஞ்ச நேரம் நின்னுட்டு போயிட்டேன்.
இப்ப ட்ரெஸ் எல்லாம் தெரியல.
அப்ப ட்ரெஸ் எல்லாம் ஞாபகம் இல்ல. உனக்கு ஞாபகம் இருக்கா?
சரி, எனக்கு ஞாபகம் இல்ல. இல்ல நான் உங்களை கேட்டேன்.
ஆ. என் ட்ரெஸ் ஞாபகம் இருக்கா அன்னைக்கு?
நான் உங்களை பார்க்கவே இல்லையே, நான் எப்படி ட்ரெஸ்ஸ சொல்றது? நான் உங்களை பார்க்கல.
குனிஞ்சுக்கிட்டே வந்துட்டு குனிஞ்சுக்கிட்டே போயிட்ட.
நான் பார்க்கல.
என்ன ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் கூட இருக்காதா? எப்படி இருப்பாரு அப்படிங்கிற ஒரு.
ரெண்டாவது டைம் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டும் பார்க்கல, ரெண்டாவது டைம் வந்துட்டு நான் பார்க்கல.
ம்.
போட்டோல தான் உங்களை பார்த்தேன் நான்.
ஓ!
என் தங்கச்சி தான் சொன்னால, மற்றபடி நான் உங்களை பார்க்கல.
எப்படி எப்படி சொல்லுச்சு?
அதே மாப்பிள்ளை சீதாவுக்கு ஏற்ற மாப்பிள்ளை இல்லை, வேணாம் வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிச்சு.
ம். ம்.
அதுக்கு எங்கள் அப்பா சொல்லிட்டாங்க, இதில் வந்து யாரும் தலையிடக்கூடாது, நான் மட்டும்தான் சொல்லுவேன், வேணும் வேணான்றதை நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க.
ம். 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 நீ எதுவும் சொல்லல. உனக்கு எதுவா இருந்தாலும் ஓகே.
எனக்கு வந்து எப்படின்னா, சரி அப்பா தானே சொல்கிறாங்க, அவங்க சொன்னால் கரெக்டாக தானே இருக்கும் எல்லாமே.
சரி, கொஞ்சம் வழுக்கையா இருந்திருக்கு இருப்பேன்னு வச்சுக்கயேன். முடியே இல்ல. வழுக்கையா இருக்கி அப்படின்னா?
அப்புறம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை ஒன்றும்.
ம்.
வழுக்கையெல்லாம் பார்த்தெல்லாம் வேணான்னு சொல்ல முடியுமா? இப்போ தொப்பை இருக்கும் வயிறுல, அதெல்லாம் பார்த்து நம்ம வேணான்னு சொல்ல முடியுமா?
ம். ம்ஹ்ம்.
எதுனாலும் ஓகே தான், ஆனால் நல்ல மாப்பிள்ளையா இருக்கணும். எங்கள் அப்பா சொன்ன வார்த்தை ஒரே வார்த்தை, ட்ரிங்க்ஸ் சாப்பிட மாட்டாங்க, நல்ல பையன், நல்லா படிச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி நல்லா வச்சுக்கிருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை தான்.
ம்.
மற்றபடி நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியாதுல்ல, சொல்றது தானே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா
அதாவது அரேஞ்ச் marriage பொறுத்த அளவுக்கு சொல்றத வச்சு தான் நம்ம பண்ண போறோம்.
ஆமா
அது வந்து விசாரிப்போம். என்னதான் விசாரிச்சாலும் ஒரு இத கெடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க உண்டு. நெறைய பேர் அப்படித்தான் நெனைப்பாங்க. சில பேர் தான் அவைங்களா? அவைங்க சரியில்லாத ஆளு தான் அப்படியே சிம்பிளா சொல்லிட்டு, அப்படியே கொடுக்குற மாரி சொல்லிட்டு கழண்டு போயிருவாய்ங்க.
ஆமா.
அப்புறம் அதோட வேல முடிஞ்சுச்சு.
இப்ப நீங்க நினைச்ச பொண்ணு மாதிரி உங்களுக்கு கிடைச்சிச்சா?
நான் நெனச்ச பொண்ணு மாரி நம்ம தான் நெறைய படம் பார்க்குறோம்ல.
என்ன பண்றது?
இப்ப ஆம்பள பசங்கள பொறுத்த அளவுக்கு அழகான பொண்ணுங்க தான் எதிர்பார்ப்போம்.
ம்.
எல்லா பசங்களுமே. யாருமே இதில வந்து பொய் சொல்ல முடியாது.
அப்ப இப்ப என்ன சொல்ல வரீங்க? நான் அழகா இல்லைன்னு சொல்ல வரீங்க அதானே?
இல்ல, இல்ல. அதாவது ஒரு எதிர்பார்ப்பு.
<laughs>
நார்மலாவே கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மாரி பொண்ணு அமைஞ்சா நல்லாயிருக்கும். அதாவது அவங்க சமைக்க தெரியுதோ, அவங்களுக்கு நல்ல குணம் இருக்கோ, எப்படி என்ன ஏது எதுவுமே தெரியாது.
ம்
பசங்க கண்ல அந்த அழகு மட்டும் தான் தெரியும்.
ம்
ஒரு வேளை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு சமைக்க தெரியல, இஷ்டத்துக்கு செலவு பண்ணுது, சொத்தையே காலி பண்ற அளவுக்கு இருக்குங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது.
ம் ம்.
அழகு மட்டும் தான் கண்ணுக்கு தெரியும். அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அவங்க குணம் என்னான்னு தெரியும். அப்புறம் குழந்தைகளுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்வாங்க. அந்த மாரிலாம் இருக்கும். ஆனா வந்து அதாவது இது வந்து பசங்களுக்கு அழகு தான் முக்கியமாக இருக்கும்.
இப்ப நான் அடுத்தவங்க வாழ்றதை பத்தி நான் கேட்கவே இல்லையே.
லைஃப்குள்ளே போனால் தான் என்ன, அதே மாதிரி எனக்கும் அழகு தான் முக்கியமாக இருந்தது.
எப்படி வேற வழி இல்ல, நீ பொண்ணு தேட முடியாது அப்படின்றக்காண்டி கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் கிடையாது. நான் வந்து 2வது பொண்ணே ஓகே ஆயிருச்சு.
ரெண்டாவது பொண்ணு ஓகேனா இதுக்கு மேல நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க?
நான் நிறைய நிறைய பொண்ணு பார்க்கல நான்.
இதுக்கு மேல இவங்க பார்க்க மாட்டாங்க, இதுவே ஓகே சொல்லிடலாம், வேணாம்னு சொல்லக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டீங்க நீங்க.
மாட்டாங்க. அப்படியெல்லாம் இல்லை. வீட்டில் எல்லாத்துக்கும் பிடிச்சி போச்சு.
இல்ல இல்ல, எனக்கு அப்படியே தோணிருச்சு. ஏ வீட்டுல புடிச்சு போச்சுலாம் யாரும் சொல்லுவாங்களா?
எனக்கு கொஞ்சம் தயக்கமாக தான் இருந்துச்சு. சரி என்ன பண்ணுறது, வீட்டோட சொல்லிட்டாங்க. அப்புறம் பொண்ணு வீட்டு சைடுல இருந்து ஒருத்தர் வந்திருந்தாங்க. அந்த நேரத்தில் எல்லாரும் கேட்டாங்க, பொண்ணு பிடிச்சிருக்கான்னு கேட்டாங்க. அப்புறம் பொண்ணு வீட்டுக்காரவங்க மனசு சங்கடப்படும்னு சொல்லி சரி ஓகே நல்லா தான்.
பெருந்தன்மையா சொன்ன மாதிரி சொல்றீங்க.
அதாவது அது என் வாயில சொல்லலை, அப்பா அம்மாவுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் நான் சொன்னேன்.
எனக்கு தெரிஞ்சு எப்படி தெரியுமா, இதுக்கு மேல இனி எங்க அம்மா அப்பா பொண்ணு தேட மாட்டாங்க, இதுவே ஓவர் தான் அப்படின்னு சொல்லி நீங்க சம்மதம் சொன்ன மாதிரி தான் எனக்கு தெரியுது.
அதுவும் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல வரல நான். இல்லை இல்லை, அவங்க அப்படி இல்லை, அவங்க பார்க்குற ஐடியாவில் தான் இருந்தாங்க. இருந்தாலும் வந்து முகத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சு.
இருந்தாலும் அவங்க அலைய முடியாது.
இல்லை இல்லை, அப்படிலாம் நான் நினைக்கல.
இல்ல இல்ல, அந்த மாதிரிதான் நினைச்சிருப்பீங்க.
நான் அடுத்தடுத்து பார்க்கலாம், இப்போ தானே 2வது பொண்ணு, அண்ணனுக்கெல்லாம் நிறையா பொண்ணு பார்த்தாங்க, அதே மாதிரி நம்மளுக்கு நிறையா பொண்ணு பார்ப்பாங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரி 2வது பொண்ணு ஓகே ஆயிருச்சு.
சரி, எப்படி இப்ப நீங்க நினைச்ச மாதிரி அமையல?
அமைஞ்சிருச்சு. ஓகே ஓகே.
ஓகே, பெருந்தன்மையா சொல்ற மாதிரி இருக்கே.
ஆமாம் ஓகே, நினச்சேன் அதில் 50% அமைஞ்சிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. இப்படிலாம் சொன்னா எப்படி சொல்லணும்?
ஆமாம், அப்புறம் நம்ம எதிர்பார்க்கறதுக்கு 50% தானே அமைஞ்சிருக்குன்னு சொல்ல முடியும். அப்புறம் இருக்குது தானே.
அதே அதுல பாதினா அது எப்படின்னு கேக்குறேன் நானு. அழகுலையா இல்ல குணத்துலயா?
குணத்தில் ஓகே. அதாவது சமையல் பண்ணுறது, எல்லா வேலைகளையும் வீட்டில் எல்லாம் பார்க்குறது, கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறதெல்லாம் ஓகே. ஓகே, அதுதான் அந்த 50%.
அழகு இல்ல.
ஆமாம், அழகு கொஞ்சம் கம்மி தான்.
சரி, இப்ப ஒரு பொண்ணு பாத்துடலாமா? ஒண்ணும் பிரச்சனை இல்ல, நானே பாக்குறேன்.
வேணாம், இதை சமாளிக்கிறதே பெரும்பாடாக இருக்குது, நீ அது வேற சமாளிக்கணுமா?
இல்ல நானே பாக்குறேன், வேற யாரும் அடுத்தவங்க பார்த்தாலே தப்பு. நான் உங்க பொண்டாட்டியை நான் பாக்குறேன்னு சொல்றேன்ல.
சரி, நீ பார்த்தாலும் நான் தானே செலவு பண்ணணும்
அப்ப அது கூட பண்ணலைன்னா என்ன பண்றது?
அப்படிங்கிறியா? சரி யோசிப்போம், யோசிச்சு நான் சொல்கிறேன், நாளைக்கு சொல்லட்டுமா?
நீங்க பொண்ணு பார்க்கலாம், அந்த பொண்ணு உங்களை ஓகே சொல்லுமான்னு தெரியல.
சரி.
உங்க முடிய பாருங்க, முத தாடிய பாருங்க.
அது என்ன டை அடிச்சுக்கிட்டு போகுது வேலை.
இருந்தாலும் அது எப்படி கட்டி கொடுக்காம இருக்கா?
நீட்டாக சேவ் பண்ணிட்டு டை அடிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு. இது பெரிய விஷயமா?
அப்படி என்ன பண்ணிக்கலாம். சரி பாத்துடலாமா?
பார்த்துடலாம்.
சரி, நானும் பொண்ணு தேட ஆரம்பிக்கிறேன். எப்படி சின்ன வயசு பொண்ணு
சரி, எந்த திசையில் ஆரம்பிப்போம் சொல்லு?
பொண்ணு நம்ம ஊர்ல இருந்தே ஆரம்பிப்போம்.
எனக்கு வந்து ஓகே, ஈரோடு பொண்ணு ஓகே தான்.
உங்களுக்கு ஈரோடு பொண்ணே பாப்போமா? இப்ப ஈரோட்ல தானே இருக்கோம். ஈரோடு பொண்ணு ஓகேவா?
ஓகே தான்.
மதுரை பொண்ணு ஒண்ணு கல்யாணம் பண்ணிட்டீங்க.
ஓகே, ஆமாம், ஈரோட்டில் ஒரு பொண்ணு.
இப்ப ரெண்டாவது ஈரோடு பொண்ணு பாத்துருமா?
ஓகே.
ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டுலாம் நான் உங்களை பார்க்கல.
ம்.
பார்க்கல. எங்க வீட்டுல எங்க தங்கச்சி தான் பார்த்துச்சு.
ம்.
பார்த்துட்டு அது சொன்னுச்சு அந்த பொண்ணு, இந்த மாப்பிள்ளை வேணாம்ப்பா, மாப்பிள்ளை கொஞ்சம் நல்லா இல்ல, பார்க்க நல்லா இல்ல அப்படின்னு சொன்னால.
ம். சரியில்ல. பார்க்க அசிங்கமா. ம். கேவலமா.
அவன் எங்க அப்பா சொல்லிட்டாங்க, அதெல்லாம் உங்க விருப்பம் இல்லை, எங்க விருப்பம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். இப்போ உங்க அப்பாவோட முடிவு தான்.
எங்க அப்பாவோட முடிவு தான். ஆனா இப்பயும் எங்க அப்பாவோட முடிவை கேட்டு நாங்க கல்யாணம் பண்ணிருக்கோம்னா, நிறைய பேர் அந்த மாதிரி இருப்பாங்கல்ல.
ம். இப்ப உங்க அப்பாவோட முடிவு கரெக்ட்டா? தப்பா?
கரெக்டு தான், நல்லா தான் வச்சிருக்காங்க.
ம்.
நான் நினைச்ச மாதிரி தான் இருக்கு.
ம்.
ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது இல்ல, நிறைய சுத்தி காட்டுறாங்க.
அ.
அந்த மாதிரிலாம் இப்ப எப்படின்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி நாங்க ஒரு கிராமத்துல இருந்தோம்.
ம். ம்.
அப்ப நான் மேலூர் கூட பக்கத்துல மேலூர், அது மேலூர் நான் போனதில்லை.
ம்.
மதுரை இந்த மாதிரிலாம் போனதே இல்லை, தெரியவே தெரியாது. போய் அந்த பஸ்ல ஏறி எப்படி போயிட்டு வரணும்னு கூட தெரியாது எனக்கு.
ம். இப்ப?
அந்த மாதிரிதான் இருந்துச்சு. இப்ப எங்க வேணாலும் நானே போயிட்டு நானே வந்துடுவேன்.
ம்.
நிறைய வெளியில கூட்டி போவாங்க இப்ப அதிகமா.
சரி, சரி.
இந்த மாதிரிலாம் ஜாலியா தான் இருக்கு லைஃப்லாம். ஆனா என்ன, கொஞ்சம் வயசானவங்க மாதிரி ஆயிட்டாங்க.
ஆமா. அது வந்து இப்ப தான் அதிகமா முடி நரைச்சிருச்சு. ஆமா, வயசு அந்த அளவுக்கு கூட இல்ல.
அது ஆனா மத்தவங்களுக்கு பிரச்சனையா இருக்கே தவிர எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மத்தவங்க சொல்றாங்க, நம்ம ரெண்டு போனோம்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, அது யாரு அப்படிலாம் கேட்பாங்க.
ம். எனக்கு எப்படின்னா 10த் படிக்கும்போதே முடி நரைக்க ஆரம்பிச்சிருச்சு.
என் கல்யாணத்துக்கு நரைச்சு தானே இருந்துச்சு.
நரைச்சிருந்துச்சு. நெறையா நரைச்சிருந்துச்சு. அந்த கல்யாணத்தப்பயே சொன்னாங்க, ஏன் டை அடிக்கல அந்த மாரி சொன்னாங்க. அதிகமா 2, 3 முடி தான் நரைச்சிருந்துச்சு. அதனால ஒண்ணும் பெருசா நான் எடுக்கல.
அதை நீங்க மட்டும் ஏன் டை அடிக்கிற?
இல்ல, அதுலலாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. அத வேற அரைச்சிட்டு, அப்புறம் கொஞ்சம் டிலே பண்ணிட்டா, அப்புறம் அது வேற நிறம் மாறும்.
நேரம் மாறிடும் ஒரு மாதிரியா செம்பட்டையா.
ஆமா. அது கொஞ்சம் அசிங்கமா தெரியும். அது வந்து செயற்கை தானே!
ம். ஆமா,
நம்ம இயற்கை எப்படி இருக்கோ அப்படியே இருந்துக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு.
அது கரெக்ட். உங்களுக்கு எப்படி நீங்க நினைச்ச மாதிரி பொண்ணு கிடைச்சா?
நான் என் பசங்கள பொறுத்த அளவுக்கு அழகான பொண்ணுங்க தான் எப்பயுமே எதிர்பார்ப்பாங்க.
ம்.
நான் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் பிளாக்கா இருந்துச்சு. சரி ஓகே. எனக்கு அப்பயே தெரியும். நான் பிளாக்கா இருந்தா என்ன, ஒயிட்டா இருந்தா என்ன, நமக்கு வந்து ஏத்த மாரி, குடும்பத்துக்கு ஏத்த மாரி இருந்தா போதும் அப்படின்னு தான் நான் நெனச்சேன்.
ம். சரி,
ஓகே.
எப்படி நீங்க நினைச்ச மாதிரி இருக்கா இல்லையா?
ஓகே. நான் ஆரம்பத்தில கொஞ்சம் தயக்கம் இருந்தாலும், அப்புறம் ஓகே தான்.
இப்ப எப்படி இருக்கு?
இப்போ ஓகே தான்.
<laughs> அப்புறம்?
<chuckles>